தேனி நாடாளுமன்றத்திற்கும் திண்டுக்கல் நாடாளுமன்றத்திற்கும் தேர்தல் பரப்புரையாற்ற வந்திருக்கின்ற தமிழகத்தில் இந்தியாவில் தலை சிறந்த முதல்வர் தமிழக மக்களுக்காக தினமும் உழைத்து கொண்டிருக்கிற நல்ல உள்ளம் படைத்த கழகத்துடைய தலைவர் அருமை அண்ணன் முதல்வர் அவர்களுக்கு முதலில் வணக்கத்தை நான் கூறி கூறிக்கொண்ட கடமைப்பட்டிருக்கின்றேன் நேற்று மாலை தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்தார் தேனிக்கு காலையில் நடைபயிற்சி போனார் உழவர் சந்தை போனார் ஒரு கடையில் டீ சாப்பிட்டார் உண்மையிலே இப்படி ஒரு முதலமைச்சரை நான் பார்த்ததே இல்லை நான் மக்கள் அந்த அளவுக்கு ஆரவாரமாக வந்து அன்பை பொழிந்ததை பார்க்கின்ற பொழுது மூன்று ஆண்டு காலம் தமிழக முதல்வர் செய்த சாதனை மக்களிடத்தில் இருக்கிறது நிச்சயமாக கலைஞரனுடைய நூற்றாண்டு விழா ஜூன் மூணாம் தேதி வருகிறது ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டு நாற்பதுக்கு நாற்பதும் வெற்றியை பெற்று கலைஞர் பிறந்த நாளில் தளபதி அவர்கள் காலில் வெற்றியை கொடுப்போம் என கூறி வரை சிறப்பித்த அனைத்து நல்ல உள்ளக்களுக்கும் நன்றியை கூறி உங்கள் வீட்டு பிள்ளை உங்களுக்காக உழைக்கக்கூடிய தங்க தமிழ் செல்வனுக்கு உதயசூரியின் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டுமாய் அன்போடு கூறி விடைபெறுகிறேன் ஒரே ஒரு விஷயம் அறுபத்தி நான்கு ஜாதிகள் ஒரே சான்றிதழ் வேண்டும் என்று போராடுகிறார்கள் மாண்பு கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் அந்த ஆணையை கொடுத்தார் ஒரே சான்றிதழ் வழங்குவேன் என்று ஆணையை கொடுத்த முதல்வருக்கு நன்றியை சொல்லிக் கெஜெட்டில் வருகிற பொழுது என்று கொடுக்கிறேன் என்று உறுதிமொழியும் கூறியிருக்கிறார் அவருக்கு மீண்டும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நம்முடைய இனத்தினுடைய கழகத்தினுடைய தலைவர் தமிழக முதல்வர் நம்முடைய திராவிடர் மாடல் எல்லோருக்கும் எல்லாம் நாயகன் நம்முடைய தளபதியார் அவர்கள் இப்பொழுது இங்கே நமக்கெல்லாம் உரையாற்றுவார்கள் மலைகள் காடுகள் ஆறுகள் அறிவு